திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருத்தொண்டர் புராணம். எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனாருக்கு திருக்கயிலை காட்சி அளித்த திருப்பாடல்கள் முன்னூற்றி நாற்பத்தி ஏழிலிருந்து முன்னூற்றி எண்பத்தி ஐந்து வரை. திருச்சிற்றம்பலம். சேநிலவு திருமலையில் திருப்பணியாயின செய்து தானுவினை அம்மலை மேல் தாழ் பணிந்த குறிப்பினால் பேணி திருக்கயிலை மலை வீற்றிருந்த பெருங்கோலம் காணுமது காதலித்தார் கலைவாய்மை காவலனார். அங்கல் மாமலை மேல் மருந்தை வணங்கி யாரருளால் மிக பொங்கு காதலின் உத்தர தீசை மேல் விருப்போடு போதுவார். துங்க மால்வரை காணி யாறு தொடர்ந்த நாடு கடந்து பின் செங்கல் மால்விடை அல்லல் மேவு திருப்பருப்பதம் எய்தினார். மான விங்கையர் வான நாடர்கள் வாணியக்கர்கள் சித்தர்கள் கான கின்னரர் பன்ன காதிபர் காமசாரிகளே மூதல் ஞான மோனிகள் நாளும் நம்பரை வந்திரைஞ்சி நலம் பேரும் தானம் மான திருச்சிலம்பை வணங்கி வண்டமிழ் சாற்றினார். அம்மருங்கு கடந்து போமவர் ஆர்கொள் சூழ படை செம்மல் வெண்கயிலை பொறுப்பை நினைந்தெழுந்ததொர் சிந்தையால் எம்மருங்குமோர் காதல் இன்றி இரண்டு பாலும் வியந்துளோர் கைமருங்கணையும் தெலுங்கு கடந்து கன்னடம் எய்தினார். கருநடம் கழிவாக ஏகிய பின்கலந்த வனங்களும் திருநதி துறையாவையும் பயில் சேலிடும் எரிக்கிட்டையும் பெருநலம் கிளர் நாடும் எண்ணில பிற்பட செறி பொற்பினால் வருநேடும் கதிர்கோளும் சோலைய மாளவத்தினை நன்னினார். அங்கு முற்றி அகன்று போகி அருஞ்சூரங்கள் கடந்து சென்று எங்கோ மிக்க அறங்கள் நீடும் லாட பூமி இகந்து போய் மங்குள் சுற்றிய வெற்பினோடு வனங்கள் ஆறு கடந்தயல் பங்கைய பழனத்து மத்திய பைத்தீரத்தினை எய்தினார். அன்ன நாடு கடந்து கங்கை அணைந்து சென்று வளங்களோம் மின்னு வேணியர் வார நாசி விருப்பினோடு பணிந்தூடல் பின்னணைந்தவர் தம்மை அங்கண் ஒளிந்து கங்கை பெயர்ந்து போய் மண்ணு காதல் செய்நாவின் மன்னவர் வந்து கற்சுரம் முன்னினார்.
மாகம் மீது வளர்ந்த கானகமாகி எங்கும் மணித்தரால் போகலா நெறி அன்றியும் புரிகின்ற காதல் பொலிந்தெழ சாக மூல பழங்கள் துய்ப்பனவும் தவிர்ந்து தனித்து நேர் ஏகி நாரிரவும் பெரும் கயிலைக்கு குலக்கீரி எய்துவார். ஆயவாரிருளின் கண் ஏகும் அவ்வன்பர் தம்மை அணைந்து முன் தீய ஆய விலங்கு வன் தொழில் செய்ய அஞ்சின நஞ்சு கால் வாய நாக மணிப்பணம் கொள் விளக்கெடுத்தன வந்து கால் தோய வானவராயினும் தனி துன்னரும் சுரம் உண்ணினார். வெங்கதிர் பகலக்கட திடை வெய்ய வன்கதிர் கை பரந்து எங்கோ மிக்க பிளப்பில் நாகர்தம் எல்லை போக்கெரிகின்றன. பொங்கழல் தெருப்பாலை வெண்ணிழல் புக்க சூழல் புகும்பகல் செங்கதிர்கனல் போலும் அத்திசை தில்மை மேய்த்தவர் நன்னினார். இங்கனம் இரவும் பகல் பொழுதும் அருஞ்சூரம் எய்துவார். பங்கயம் புரைத்தாள் பரட்டளவும் பசை தசை தேயவும் மங்கை பங்கர்தம் வெள்ளி மால்வரை வைத்த சிந்தை மறப்பரோ. தம் கரங்கள் இரண்டுமே கொடுத்தாவியே குதல் மேவினார். கைகளும் மணி பந்த செய்துற வேகரைந்து சிதைந்த பின் மெய்கலந்தெழு சிந்தை அன்பில் விருப்பு மீமிசை பொங்கிட மொய்கடும் கனல் வெம்பரல் புகை மூளும் அத்தம் முயங்கியே மைகொள் கண்டர்தம் அன்பர் செல்ல வருந்தி உந்தினர் மார்பினால். மார்பமும் தசை நைந்து சிந்தி வருந்து எல்பு முறிந்திட நேர்வரும் குறிகின்ற சிந்தையின் நேசம் ஈசனை நீடு நீடு ஆர்வம் அங்குயர் கொண்டு கைக்கும் உடம்பு அடங்கவும் ஊன் கேட சேர்வரும் பழுவும் புரண்டு புரண்டு சென்றனர் செம்மையோர். அப்புறம் புரள்கின்ற நீலிடை அங்கம் எங்கும் அரைந்திட செப்பரும் கயிலை சிலம்படி சிந்தை சென்று உருமாதலால் மெய்ப்புறத்தில் உருப்பழிந்த பின் மெல்ல உந்து முயற்சியும் தப்புறச் செயலின்றி அந்நெறி தங்கினார் தமிழாழியார்.
அன்ன தன்மையர் கயிலையை அணைவதற்கு அருளார் மண்ணு தீந்தமிழ் புவியின் மேல் பின்னையும் வழுத்த நன்னெடும் புனல் தடமும் ஒன்று உடன்கூடு நடந்தார். பன்னகம் புனை பரமர் ஓர் முனிவராம் படியால் வந்து மற்றவர் மருங்கூர அணைந்து நேர் நின்று நொந்து நோக்கி மற்றெவரதீர் நோக்கிட நுவல்வார். சிந்தி இவ்வுரு பழிந்திட வருந்திய தீரத்தால் விந்த வெங்கட தெய்தியதென் ஏனக இசைத்தார். மாசில் வர்க்கலை ஆடையும் மார்பின் முன் நூலும் தேசூடை சடை மவுளியும் நீருமை திகழ ஆசின் மெய்த்தவர் ஆகி நின்றவர் தமை நோக்கி பேச உற்றதோர் உணர்வூர விளம்புவார் பெரியோர். வண்டுலாம் குழை மலைமகள் உடன்வட கயிலை அண்டர் நாயகர் இருக்கும பரிசவர் அடியேன் கண்டு கும்பிட விருப்போடும் காதலின் அடைந்தேன் கொண்ட என் குறிப்பிது முனியே ஏன கூற கயிலை மால்வரையாவது காசினி மருங்கு பயிலுமானுட பான்மையோர் அடைவதற்கு எளிதோ அயில் கொள்வேல் படை அமரரும் அணுகுதற்கு அரிதால் வெயில் கொள் வெஞ்சுர தென் செய்தீர் வந்தென விளம்பி மீளும் அத்தனை உனக்கினி கடனென விளங்கும் தோளும் ஆகமும் துவளும் முள் நூல் முனி சொல்ல ஆளும் நாயகன் கயிலையில் இருக்கை கண்டு அல்லால் மாளும் இவ்வுடல் கொண்டு மீளேன் ஏன மறுத்தார். ஆங்கு மற்றவர் துணிவறிந்து அவர்தமை அறிய நீங்கு மாதவர் விசும்பிடை கரந்து நீள் மொழியால் ஓங்கு நாவினுக் கரசனே எழுந்தீரீர் என்றுரைப்ப தீங்கு நீக்கிய யாக்கை கொண்டு எழுந்தோழி திகழ்வார். தீங்கு நீக்கிய யாக்கை கொண்டு எழுந்தோழி திகழ்வார். அண்ணலே என ஆண்டு கொண்டு அருளிய அமுதே விண்ணிலே மறைந்தருள் புரிவேத நாயகனே கண்ணினால் திருக்கயிலையில் இருந்த நின் கோலம் நன்னி நான் தொழ நயந்தருள் புரியென பணிந்தார். தொழுதெழுந்தனல் தொண்டரை வின் தளத்தில் எழுபேரும் திருவாக்கினால் இறைவர் ஏ பொய்கை முழுகி நம்மை நீ கயிலையில் இருந்ததம் முறைமை பழுதில் சீர்திரு ஐயாற்றில் காணென பணித்தார். ஏற்றினார் அருள் தலைமீசை கொண்டெழுந்து இறைஞ்சி வேற்றுமாகிவின் ஆகி நின்றார் மொழியே விரும்பி ஆற்றல் பெற்ற வண்ணலார் அஞ்செழுத்து ஓதி பாற்றடம் புனல் பொய்கையில் மூழ்கினார் பணியாள். ஆதி தேவர்தம் திருவருள் பெருமை யாரறிந்தார் போத மாதவர் பணிவரை பொய்கையில் மூழ்கி மாதோர் பாகனார் மகிழும் ஐயாற்றில் ஓர்வாவி மீது தோன்றி வந்தெழுந்தனர் உலகெலாம் வியப்ப வம்புலாமலர் வாவியில் கரைந்து வந்து ஏறி உம்பர் நாயகர் திருவருள் பெருமையை உணர்வார். எம்பிரான் தரும் கருணை கொள் இது என இருக்கல் பம்பு தாரை நீர் வாவியில் படிந்தேலோ படியார். மிடையும் ஏழ் கொடி வீதிகள் விளங்கிய ஐயாறு உடைய நாயகர் சேவடி பணிய வந்து உருவார். அடைய அப்பதி நிற்கவும் சரிப்பவும் மான புடைய மர்ந்ததம் துணையோடும் பொலிவன கண்டார். பொன்மலை கொடி உடனமர் வெள்ளியம் பொறுப்பில் தன்னையாம்படி சக்தியும் சிவமுமாம் சரிதை பன்மை யோனிகள் யாவையும் பயில்வன பணிந்தே மண்ணு மாதவர் தம்பிரான் கோயில் முன் வந்தார். காணும் அப்பெரும் கோயிலும் கயிலை மால்வரையாய் பேணுமாலய நிந்திரல் முதல் பேரும் தேவர் பேணும் அன்போடு போற்றி இசைத்து எழுமொழி பொங்க தானு மாமரை யாவையும் தனித்தனி முழங்க தேவர் தானவர் சித்தர்வே சாதரரியக்கர் மேவும் மாதவர் முனிவர்கள் புடையலாம் இடைய காவி வாழ்விலை அலம்பயர் கானமோ மூளவும் தாவில் ஏழ்கடல் முழக்கினும் பெருகோழி தழைப்ப கங்கையே முதல் தீர்த்தமாம் கடவுள் மாநதிகள் மங்களம் பொழி புனல் பேரும் தடம் கோடு வணங்க எங்கும் நீடிய பெருங்கண நாதர்கள் இறைஞ்ச பொங்கு எங்களல் பூதவேலாளங்கள் போற்ற அந்தன் மால் வெள்ளி மால் வர இரண்டாம் என அணைந்தோர் சிந்தை செய்திட செங்கன் மால் விட எதிர் நிற்ப முந்தை மாதவ பயன் பேறு முதன்மையால் மகிழ்ந்தே நந்தி எம்பிரான் நடுவிடை ஆடி முன்னணுக வெள்ளியே வெற்பின் மேல் மரகத கோடி உடன் விளங்கும் தெள்ளுக பேரோளி பவள வெற்பென இடப்பாகம் கொள்ளுக மாமலையாள் உடன் கூட வீற்றிருந்த வள்ளலாரை முன்கண்டனர் வாக்கில் மன்னவனார். வள்ளலாரை முன்கண்டனர் வாக்கில் மன்னவனார். கண்ட ஆனந்த கடலினை கண்களால் முகந்து கொண்டு கை குவித்தெதிர் விழுந்து எழுந்து மெய் கூளைய அண்டர் முன்பு நின்றாடினார் பாடினார் அழுதார். தொண்டனார்க்கங்கு நிகழ்ந்தன யார் சோழ வல்லார் முன்பு கண்டு கொண்டருளினார் அமுதுண்ண மூவா அன்பு பெற்றவர் அளவிலா ஆர்வமுன் பொங்க பொன்பிறங்கிய சடையரை போற்று தாண்டகங்கள் இன்பம் ஓங்கிட எய்தினார் எல்லையில் தவத்தோர் ஆயவாறு மற்றவர் மனம் களிப்பூர கயிலை மேயநாதர்தம் துணையோடும் வீற்றிருந்து அருளி தூய தொண்டரும் தொழுதேதீர் நிற்கக கோலம் சேயதாக்கினார் திருவையாறு அமர்ந்தமை திகழ ஐயர் கோலமங்களித்தகு அகன்றிட அடித்தொண்டர் மையல் கொண்டுள மகிழ்ந்திட வருந்தி மற்று இங்கு செய்ய வேணியர் அருளிதுவோ ஏன தெளிந்து வையம் உய்ந்திட கண்டமை பாடுவார் மகிழ்ந்து. மாதர் பிறை கண்ணி யானை மலையான் மகளொடும் என்றும் கோதரு தண்டமில் சொல்லால் குளவு திருப்பதிகங்கள் வேத முதல்வரையாற்றில் விரவும் சராசரம் எல்லாம் காதல் துணையோடும் கூட கண்டேன் என பாடி நின்றார். கண்டு தொழுது வணங்கி கண்ணுதலார்தமை போற்றி கொண்ட திருத்தாண்டகங்கள் குறுந்தொகை நேரிசையல்பில் மண்டு விருத்தங்கள் பாடி வணங்கி திருத்தொண்டு செய்தே அண்டர் பிரான் திரு ஐயாறு அமர்ந்தனர் நாவு கரசகர். அண்டர் பிரான் திரு கையாறு அமர்ந்தனர் நாவு கரசகர். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.